சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி நடிச்சிருக்காரு?
நியூ ஆக்டர் நல்லா நடிச்சிருக்காங்க. விக்ரமும் நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பராக இருக்கு.
நல்லா இருக்கு, கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
விக்ரம் பிரபு ஆக்டிங் எப்படி?
எல்லாமே டைரக்ஷன் எல்லாமே நல்லா இருந்தது. கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம்.
புது ஹீரோ ஒருத்தர் வந்திருக்காரு.
ம், ப்ரொடியூசர் பையன் நல்லா இருக்கு, நடிச்சிருக்காரு.
படம் எப்படி தம்பி இருக்கு?
நல்லா இருந்துச்சுண்ணா.
ஓகே.
நான் கூட படம் கொஞ்சம் சுமாரா இருக்குன்னு நினைச்சேன். நான் பார்த்ததுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு.
எப்படி இருக்கு சார்?
சூப்பராக இருக்கு.
விக்ரம் பிரபு ஆக்டிங்
சூப்பரா இருக்கு. தமிழ் பிரபா ரைட்டிங் நல்லா இருக்கு. தமிழ் பிரபா ரைட்டிங் ரொம்ப சூப்பரா இருக்கு. கண்டிப்பா எல்லாரும் பார்க்கணும். Best film of twenty.
Sir படம் எப்படி இருக்கு சார்?
ஆ, படம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு.
மியூசிக்ஸ்லாம் எப்படிங்க சார்?
ஆ, எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக நல்லா.
அது அப்படியே டூ.
Okay okay.
படம் எப்படிங்க sir? Okay, Vikram Prabhu acting sir.
அதோட புதுசாக ஒரு வந்திருக்காரு, பையன் நடிப்பு நல்லா
அவரோட ஆக்டிங்.
விக்ரம் பிரபு நடிப்பு ஃபர்ஸ்ட் கிளாஸ்.
பேக்ரவுண்ட் மியூசிக்ஸ்லாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, படம் நல்லா இருக்கும்.
So good. I don't know Tamil, but I can understand it.
Okay.
It is so good.
Vikram Prabhu acting
So good. Yeah.
Background musics
Everything are good. Yeah. Yeah. We can sit and enjoy the movie.
Out of- Out of ten?
Yeah, we can give, yeah, nine. Thank you.
What the feel?
Yeah, I'm after a long time I have seen a good Tamil movie. Yeah, thank you.
ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம். ஸ்டோரி நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
புது ஹீரோ ஒருத்தர் வந்திருக்காரு.
ஆ ஆமாம், புது ஹீரோ. ஆ, சின்ன ஹீரோ நல்லா நடிச்சிருக்கு. ஆக்டிங்லாம் நல்லா இருக்கு. அந்த பொண்ணும் நல்லாமே நடிச்சிருக்கு.
எல்லாரும் உட்காந்து பார்க்கலாம்.
ஃபேமிலி படம், நல்லா என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் லாஸ்ட்டாக கொஞ்சம் சென்டிமெண்ட் நல்லா இருக்கு.
ஓவராலா படம் என்ன சொல்லுவாங்க?
படம் என்ன இருக்குன்னா, ஒரு போலீஸ்காரனா எப்படி பார்க்கணும், அதுதான் ஸ்டோரி. அதுதான் போலீஸ்காரங்கள அவங்க எப்படி நம்மள கூட நடந்திருக்காங்களோ பொதுமக்கள் கூட எப்படி நடக்கணும், ஒரு சின்ன என்கொயரி தான் அது. நல்லா இருக்கு மூவி, நல்லா இருக்கு, நல்லா பார்க்கலாம்.
அதே மாதிரி ஒரு முஸ்லீம் இந்து அந்த மதம் இல்லாமல் நல்லா எல்லாரும் வந்து பார்க்கலாம். நல்ல படம் தான். அதான் மெயினாக எடுத்து காட்டியிருக்காங்க, அனைவரும் சமம். அதான் நான் படம் நல்லா சூப்பர்.
புது ஹீரோ ஒருத்தர் வந்திருக்காரு, அந்த சின்ன பையன்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு, நல்லா பண்ணிருக்காரு. அவரோட ரோல் நல்லா இருக்கு.
ஃபேமிலி உட்காந்து பார்க்கலாம்.
ஆனால் ஃபுல் ஃபுல்லாக ஃபேமிலியே பார்க்கலாம். அந்த இயர் ரெண்டுக்கு நல்ல ஒரு படம் தான். நல்ல ஃபேமிலியோட எல்லாரும் பார்க்கலாம். சூப்பர்.
விக்ரம் பிரபுவோட கம்பேக் சொல்லலாம்.
நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் இது ரொம்ப பெட்டராக கொடுத்துருக்காரு. அதே மாதிரி இசையும் நல்லா இருக்கு.
புது டேரக்டர் தான் அவரு.
ஆமாம், நல்லா இருக்கு, நல்லா சூப்பராக இருக்கு.
அவர் நல்லா பண்ணி அவர் டென்னுக்கு அவுட் ஆஃப் எவ்வளோ தான் கொடுப்பீங்க படத்துக்கு?
நான் ஒரு நைன் கொடுக்கலாம். ஓகே ஓகே, நல்லா இருக்கு.